ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகா கந்த சஷ்டி விரதத்துக்கு ஆறு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க சூரசம்ஹாரம் அன்னைக்கு திங்கட்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்துக்கலாம். விரதம் இருக்கிறவங்க காலையில் ஆறு மணிக்கு முன்னாடியே நேரமாகவே எழுந்து குளிச்சுட்டு அழகாக சூப்பராக விக்கிரகம் இருந்துச்சுன்னா விக்கிரகம், இல்லைனா வேல் இருந்துச்சுன்னா அபிஷேகம் செஞ்சுட்டு பூஜையை முடிச்சுக்கலாம். காலையில் ஆறு மணிக்குள்ளே முடிச்சுட்டு அப்புறம் ஈவினிங் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அப்பனுக்கு என்ன தயிர் சாதம் இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி எதை படை எதை நம்மளால் செஞ்சு படைக்க முடியுதோ செஞ்சு படைச்சிட்டு நம்மளோட விரதத்தை நம்ம முடிச்சுக்கலாங்க. அதுவும் சூரசம்ஹாரம் அன்னைக்கு சர்க்கோண தீபம் போடுறது ரொம்ப ரொம்பவே சிறப்பு. பூஜை பாத்திரம்லாம் கழுவணுங்கிறது அவசியம் கிடையாது. அதேமாதிரி வெற்றிலை தீபம் போட்டு தான் ஆகணுங்கிறதும் கட்டாயம் கிடையாது. நம்ம அன்னைக்கு ஃபுல்லாகவே உபவாசமாக இருக்கணும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே எதுவுமே சாப்பிடக்கூடாது. வேணும்னா நம்ம பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம். அவங்கவுங்க உடம்பு சூழ்நிலையை பொறுத்து நம்மளோட விரதத்தை நாம எடுத்துக்கலாங்க. ஈவினிங் சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அவருக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறத நம்ம பிரசாதமாக எடுத்துக்கிட்டு நம்மளோட பூஜையை விரதத்தை நம்ம நிறைவு பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.